Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். எப்போவுமே சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க. அப்பப்போ கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்களை அனுபவிச்சுக்கிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரவங்களுக்கு, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக பொங்கல் பண்டிகையை கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த vlog எதை பற்றி அப்படின்னாக்கா என்னுடைய பொங்கல் பண்டிகையை பற்றி, அதில் நடந்த சில சில சுவாரஸ்யமான விஷயங்களையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது 2 days vlog, Thai Pongal, Mattu Pongal, 2 நாள் vlog. அதில் என்னென்னலாம் செஞ்சேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் பொங்கல் பண்டிகை எப்படி கொண்டாடணும், என்ன மாதிரி கொண்டாடலாம் அப்படின்லாம் வீடியோ போட்டிருந்தேன். அது மாதிரி என்னுடைய க்ளீனிங் ஒர்க்கும் போகி பண்டிகை செலிப்ரேஷனையும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதையும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவை பார்த்து லைக் பண்ண எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். பொங்கல் அன்றைக்கி என்னுடைய டே வந்து ரொம்ப இயர்லியாகவே ஸ்டார்ட் பண்ணிடலாம், எல்லா ஒர்க்கும் சீக்கிரம் முடிச்சிடலாம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் என்னால் முடியல. ஏன்னாக்கா என்னோடய க்ளீனிங் ஒர்க்கை வந்து போகி பண்டிகைக்கு முதல் நாள் தான் நான் செஞ்சேன் அப்படிங்கிறதுனால ஓவர் டயர்டாகிடுச்சு. கொஞ்சம் உடம்பும் கொஞ்சம் முடியாமல் போனதுனால கொஞ்சம் டிலே ஆக தான் என்னுடைய ஒர்க்கு எல்லாமே ஸ்டார்ட் ஆச்சு. பூஜை பாத்திரம் தேய்க்கிறது, பூஜை அலமாரிலாம் ரெடி பண்ணுறது எல்லாமே போகி பண்டிகை அன்றைக்கி காலையில் செஞ்சு முடித்ததுனால பொங்கல் அன்றைக்கி அந்த மாதிரி க்ளீனிங்லாம் எதுவும் கிடையாது. காலையில் எழுந்து அழகாக வந்து வீடை மட்டும் பெருக்கி தொடச்சி மாக்கோலம் போட்டேன். அதே மாதிரி வாசல்லையும் மாக்கோலம் போட்டேன். ஆனால் நடுவில் வந்து என்ன பண்ணினேன் அப்படின்னாக்கா பொங்கல் பானை வரைஞ்சி கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் செஞ்சேன். இதுக்கு முன்னாடி நாங்கள் இருந்த வீட்டில் அதுக்குன்னு தனியாக ஓப்பன் டெரஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல நான் போட்டுடுவேன். வீட்டு வாசலில் வெறும் மாக்கோலம் மட்டும் போடுவேன் நான். இங்கே அது மாதிரி இல்லை அப்படிங்கிறதுனால நடுவில் இந்த பொங்கல் பானை மாதிரி ஒரு கோலம் போட்டுட்டு அதில் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எழுதிட்டு அதுக்கு பக்கத்துலேயே நான் வந்து சின்னதாக 2 மாக்கோலம் போட்டிருந்தேன். என்னோடய கோலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கோலத்துக்கு ஃபுல்லாகவே எங்கள் பாப்பா தான் கலர் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தா. என்னுடைய க்ளீனிங்லேயும் சரி, என்னோடய பொங்கல் செலிப்ரேஷனுக்கு குக்கிங்கில் எல்லாத்துலேயுமே பாப்பா ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அங்கே வந்து கோலம்லாம் நைட்டே போட்டு முடித்ததுனால மாக்கோலம் மட்டும் காலையில் போட்டு வச்சுட்டு நம்ம விளக்கேற்றி வச்சாச்சு. அப்படியே வந்து சாமிக்கும் விளக்கேற்றிட்டு பொங்கல் பானைக்கு இஞ்சி கொத்தும் மஞ்சள் கொத்தும் கட்டியாச்சு. இது 2 விதமான பொங்கல் வைப்பேன் அப்படிங்கிறதுனால ஒன்று சக்கரை பொங்கல், இன்னொன்று வெண்பொங்கல். ரெண்டுத்துக்குமே மஞ்சள் கிழங்கும் இஞ்சி கொத்து கட்டியாச்சு. கட்டிட்டு நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே என்னோடய வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான். பொங்கல் பானைக்கு எப்போவுமே மேலே வந்து அரிசி மாவை வந்து பூசிட்டு அதில் சந்தனம் குங்குமம் வைப்பேன் 4 பக்கமுமே. 4 பக்கம் அப்படிங்கிறது வந்து 4 திசையை குறிக்கிறது. அதனால 4 பக்கமுமே சந்தனம் குங்குமம் வச்சுட்டு பானையை ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்போ நம்ம பொங்கலுக்கு என்ன தேவை, அரிசி, பால், வெல்லம் எல்லாத்தையுமே சுவாமிக்கிட்ட கொண்டு வந்து வச்சுட்டு நம்ம வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு அதுக்கு தூபம் காட்டிட்டு அடுப்பை வந்து ஆன் பண்ணிடலாம். ஏற்கனவே நான் கோலம் போட்டு வச்சுருந்தேன் அடுப்புக்கெலாம். அப்படியே அதில் ஒரு பூவை வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு பொங்கல் பானையில் தண்ணியை நிரப்பி அதில் வச்சிடலாம். எப்போவுமே வந்து தண்ணியை நிரப்பிட்டு தான் வைக்கணும், வச்சுட்டு தண்ணி ஊற்றக்கூடாது. அது ஒரு விஷயம். அதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சிலர் எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. தண்ணி நிரப்பிட்டு அதை வச்சுட்டு அது நல்லா கொதிக்கும். அதில் கொஞ்சம் பால் மட்டும் ஊற்றிட்டோம் அப்படின்னாக்கா நல்லா கொதிச்சுட்டு பொங்கி வரும். பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் பாடிட்டு நம்ம வந்து அரிசியை போட்டுட வேண்டிதான். பொங்குது. இது வந்து சர்க்கரை பொங்கலோடது. முதல்ல சர்க்கரை பொங்கலோடது தான் பொங்கும். அதே மாதிரியே பொங்கி வழிஞ்சுது. ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. 4 பக்கமுமே பொங்கி வழிஞ்சுது. அது ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருந்தது. உடனே டக்குன்னு அதுக்கு உண்டான அரிசியை போட்டாச்சு. அதுக்கப்புறமும் வெண்பொங்கல் பொங்குனது. வெண்பொங்கலுக்கு உண்டான அரிசியையும் போட்டுட்டேன். பாப்பா வந்து இன்னொரு தடவை பொங்க விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்க விட்டுது. அது அப்படியே வந்து கீழே வழிஞ்சிருந்தது இல்லைங்களா, எல்லாத்தையும் அதில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க தம்பி பாப்பாவும் 2 பேருமே. அப்படியே நான் மற்றபடி சைடில் வேலை செய்ய ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தேன். இது பொங்கும் போதெல்லாம் வழியும் போதெல்லாம் அம்மா அம்மா பொங்குதுமா பொங்குதுமான்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க பசங்க. அன்றைக்கி வந்து கதம்பை கூட்டு வைப்போம் இல்லைங்களா, 9 காய் போட்டு அது செஞ்சுட்டு 2 விதமான பொங்கல், வடை, சாதம், கூட ஒரு பொரியல், இது எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டேன். அதாவது இது வந்து நான் வந்து பொங்கல் வச்சதே வந்து 12 மணிக்கு தான் மேலே தான் வச்சேன். எனக்கு அன்றைக்கி 10:30 12 யமகண்டம் இருந்தது. திங்கக்கிழமையில வந்ததுனால யமகண்டம் இருந்ததுனால 12 மணிக்கு மேலே வச்சுட்டு கடகடன்னு பொங்கல் பொங்கி முடிஞ்சோன்னா அந்த 1:30 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே வந்து குளிகை நேரத்தில் நம்ம வந்து சாமி கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் அந்த 1:30 மணிக்கு மேலே கொண்டு போய்ட்டு மாடியில் தான் நாங்கள் வந்து கதிரவனுக்கு முதல்ல படைச்சிருவோம். அதுக்கப்புறம் வீட்டு சாமிக்கு வந்து நிவேதனம் பண்ணுவோம். இது வந்து வெண்பொங்கல் பொங்குனது. வெண்பொங்கலுக்கும் உண்டான அரிசியும் போட்டாச்சு. ரெண்டுமே வந்து ரொம்ப சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சு. எல்லாமே வந்து அரிசி, வெல்லம் இது எல்லாமே நம்ம வந்து கரெக்டான பதத்தில் போடணும். சரியான அரிசியும் வெல்லமும் வாங்கினா ரொம்ப ரொம்ப நல்ல ருசியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க பொங்கல். இது மாடியில் கொண்டு போய் ஏற்கனவே வந்து பாப்பா அங்கங்கே சின்ன சின்னதாக கோலம் போட்டு வச்சுருந்தாங்க. நான் போயிட்டு மீதி கோலத்தை போட்டுட்டேன். கரும்பெல்லாம் கட்டி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இலைய போட்டுட்டு சூரிய பகவானுக்கு 2 பொங்கலையும் கொண்டு போய் வச்சு வடை, பொரியல், கதம்பை கூட்டு வச்சாச்சு. என்ன ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணினேன் அப்படின்னாக்கா, அந்த கதம்பை கூட்டு வைக்கும்போது அதில் என்னன்னு தெரில, அந்த பூசணிக்காய் வந்து வேகவே இல்லை, வெள்ளை பூசணி. இது வந்து நான் வந்து ஒரு 3 டேஸ் முன்னாடியே வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணதுனாலையோ என்னமோ தெரில, அது வேகாமல் இருந்தது. உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேகலை, கொஞ்சம் அவசரமாக செஞ்சதுனால. அதுக்கப்புறம் சரி பூஜைலாம் முடிச்சுட்டு சாப்பிடும்போது தான் தெரிஞ்சுது. திருப்பி வந்து குக்கரில் வந்து வச்சு ஒரு 2 விசில் விட்டோன்னா ரொம்ப நல்லா திக்காக நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கதிரவனுக்கும் சாம்பிராணி தூபமும் ஊதுபத்தி எல்லாமே காட்டிட்டு கற்பூர ஆரத்தி காட்டி முடித்தாச்சு. என்ன விளக்கு வந்து எப்போவுமே விளக்கு வந்து நின்று எரியவே எரியாது. இந்த காமாட்சி அம்மன் விளக்கு எடுத்துகிட்டு போவாங்க ஒரு சிலர். எனக்கு அதில் வந்து வீட்டு சாமிக்கு ஏற்றுறத கொண்டு போயிட்டு வைக்கிறது எனக்கு விருப்பமே இருக்காது. அதனால் எப்போவுமே நான் அந்த குத்து விளக்கு தான் எடுத்துகிட்டு போவேன். அதை வச்சு நம்ம வந்து அணையாமல் ஏற்றவும் முடியாது. அதனால் ரெண்டு முகம் ஏற்றுவேன் பெருசு பெருசாக. அது ரெண்டு விளக்குல ஏதாவது ஒரு விளக்கு நின்று எரியும், எப்படியாவது எரியும். அதனால் அதை ஏற்றிட்டு அந்த விளக்கு எப்படா நிற்கும்னு இருக்கும். கடகடன்னு கற்பூர ஆரத்திலாம் காட்டி முடிச்சுட்டு நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக மனசுக்கு திருப்தியாக கதிரவனுக்கு நன்றி சொல்லி உழவர்களுக்கும் நன்றியை சொல்லி இந்த ஆண்டு வந்து ரொம்ப சிறப்பாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாருக்காகவும் எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் அன்ன பஞ்சம் இல்லாமல் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கிட்டு அன்னைக்கு பூஜை அன்னைக்கு பொங்கல் பண்டிகை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக போச்சு. உங்களுக்கு உங்கள் வீட்டில் பொங்கல் பண்டிகை எப்படி போச்சு அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்போவுமே எந்த பூஜை பண்ணுறதா இருந்தாலுமே நம்ம மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு தான் பூஜை பண்ணணும். அது மாதிரி தான் இந்த கதிரவனுக்கு நம்ம வழிபடுறதா இருந்தாலுமே மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கு வந்து எல்லாருமே அர்ச்சனையை போட்டுட்டு கற்பூர ஆரத்தி எடுத்துக்கணும். எல்லாம் முடிஞ்சு அப்படியே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கீழே வீட்டில் உள்ள சாமிக்கு வச்சு படைச்சாச்சு. அப்படியே பிள்ளைங்களெல்லாம் நிற்க வச்சு கரும்பு கூட இது கூட ஃபோட்டோலாம் எடுத்தோம். எடுத்து முடிச்சுட்டு கீழே வந்துட்டேன். வீட்டு சாமிக்கும் சாமி கும்பிட்டுட்டு அவ்வளோதாங்க. காக்காவுக்கு கொண்டு போய் சாப்பாடை வச்சுட்டு வந்துட்டு எல்லோரும் சாப்பிட்டோம். எனக்கு வந்து பொதுவாக பிடிக்கிற பண்டிகை, நம்ம கொண்டாடுற பண்டிகையிலே ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த பொங்கல் பண்டிகையும் அதே மாதிரி நவராத்திரியும். எனக்கு அந்த பொங்கல் பண்டிகைக்கு ஒன்று 3 நாள் லீவ் இருக்கும். இன்னொன்று வந்து நம்ம வந்து நம்மளுடைய உழவர்களுக்கும் உழவுக்கும் கதிரவனுக்கும் மாடுகளுக்கும் இது மாதிரி நமக்காக உழைக்கின்ற ஒரு ஜீவராசிகளுக்கு நன்றி சொல்கிற ஒரு பண்டிகையாக இருக்கிறதுனால எனக்கு இந்த பொங்கல் பண்டிகை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே சரி எனக்கு அவ்வளோ பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா என்ன அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கீழே வச்சுட்டு சுவாமிக்கும் நிவேதனம் பண்ணி முடிச்சுட்டு எங்கள் வீட்டுக்குள்ளேயுமே நம்ம சாம்பிராணி தூபமெல்லாம் காட்டிட்டு காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு சாப்பிட்டு அன்றைய தினம் வந்து ரொம்ப நல்லபடியாக போச்சு. பொங்கல் பண்டிகை அன்னைக்கு நான் சுவாமிக்கிட்ட ஏற்றிருந்த விளக்குலேருந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது மாதிரி ஒரு பிரகாசமான ஒளி தெரிஞ்சுது. இதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க. நானும் கேமராவில் மோடெலாம் என்னென்னமோ செட் பண்ணி பார்க்குறேன். ஆனாலும் இந்த மாதிரி ஒரு ஒளி சுடர் தெரியுது பார்த்தீங்களா, ஒரு மாதிரி கிராஸ் லைன் மாதிரி, இது மாதிரி உள்ளது போகவே இல்லை. அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது பார்க்கும்போது. சரி, ஏதோ கடவுளோடைய அனுகிரகம் நமக்கு இருக்குது அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் என் மனசுக்குள்ளே தோணுது. அதை நான் கடவுளோட பிளெஸ்ஸிங்காக எடுத்துக்கிட்டேன். அன்றைய தினம் வந்து நிஜமாவே ரொம்ப மகிழ்ச்சியான தினமாக போச்சு. அடுத்த நாள் வந்து மாட்டு பொங்கலுக்கு நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். மாட்டு பொங்கல் அன்றைக்கி நான் முதல் நாள் வாசலில் வந்து சின்னதாக இந்த மாதிரி ஒரு டிராயிங் தாங்க பண்ணியிருந்தேன். பசுமாடும் ஒரு அம்மா இருக்கிற மாதிரி, அவங்க வந்து பசுமாட்டுக்கு பூஜை பண்ணுற மாதிரி, கீழே பொங்கல் பானை, 2 கரும்பு. இதுக்குமே எங்கள் பாப்பா வந்து கலர் பண்ணுறதுக்கு போய் நிறையா ஹெல்ப் பண்ணாங்க. பண்ணி முடிச்சுட்டு நைட்டு எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு காத்தால எழுந்து குளிச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு சுவாமிக்கிட்டேயும் விளக்கு ஏற்றி வச்சாச்சு. இதுதான் என்னுடைய மாட்டுப் பொங்கலோடைய கோலம். இந்த கோலம் எப்படி போடுறது அப்படிங்கிறதையும் நம்மளோட சேனலில் போட்டிருப்பேன் நான். முடிஞ்சால் நீங்களும் போய் பாருங்கள். இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னாக்க எனக்கு ஒரு லைக் மட்டும் கொடுங்க. நீங்கள் சொல்கிற கமெண்ட் வந்து பாசிட்டிவாக நெகட்டிவாக எதுவாக இருந்தாலும் உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ மாட்டுப் பொங்கலுக்கு நான் என்ன பண்ணினேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி நான் வந்து ரொம்ப சிம்பிள் பூஜை தாங்க பண்ணியிருந்தேன். என்கிட்ட சின்னதாக கோமாதா சிலை இருக்குது. அது வந்து ரொம்ப சின்ன அளவு அப்படிங்கிறதுனால அதுக்கு ரொம்ப நான் வந்து அபிஷேகம்லாம் பண்ணணும் அப்படிங்கிற இது இல்லை, கட்டாயம் இல்லை. அதனால் நான் வந்து வெறும் வந்து தண்ணியும் பன்னீர் வச்சு தொடச்சிட்டு அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு பூ வச்சுட்டேன். வச்சுட்டு கோமாதா ஸ்லோகம் படிச்சுட்டு காயத்ரி மந்திரம் இருந்தாலும் அதையும் நம்ம சொல்லலாம். ஆனால் காமதேனுவோட ஃபோட்டோ என்கிட்ட இருக்குது. அதுக்கு வந்து நான் வந்து அதே மாதிரி சந்தனம் குங்குமம்லாம் வச்சு பூ வச்சுருந்தேன். அன்றைய தினம் வந்து நம்ம கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமான் சிவன் கோவிலில் உள்ள நந்திக்கு வந்து காய்கறி அலங்காரம் பண்ணுவாங்க. அதை நம்ம பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அங்கே இருக்கிற நந்திக்கு வந்து சாத்துறதுக்காக நம்ம காய்கறிகள் நம்மளால் முடிஞ்ச அளவு வாங்கி கொடுக்கலாம். அதே பக்கத்தில் கோவில் இருக்குது அப்படின்னாக்கா அங்கேயும் போயிட்டு பார்த்துட்டு நம்ம வழிபட்டு வரலாம். ஆனால் வந்து நான் அன்றைக்கி போக முடியல. அதனால் சரி வீட்லேயே நம்ம சிம்பிளாக பூஜையை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள இதாங்க எங்ககிட்ட இருக்கிற கோமாதா சிலை. இதுக்கு நான் வந்து வெறும் தீர்த்தத்தால் தான் அபிஷேகம்னு சொல்ல முடியாது, சும்மா ஜஸ்ட்டு ஒரு வாஷ் மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து நான் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சுட்டு நான் வந்து காயத்ரி மந்திரம் மட்டும்தான் படித்தேன். படிச்சுட்டு ஒரு பால் பழம் வச்சு நிவேதனம் பண்ணினேன். நிவேதனம் பண்ணி முடித்தேன். நம்ம வந்து இந்த மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ குலதெய்வம் வந்து பக்கத்தில் இருக்குது, போயிட்டு வர தூரத்தில் இருக்குது அப்படின்னாக்கா எல்லாருமே போயிட்டு வருவாங்க. அங்கே குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்மளால அந்த மாதிரிலாம் போக முடியாது, ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படிங்கும்போது அவங்க படத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு அவங்களுக்கு உண்டான பாடல்களையோ இல்லை காயத்ரி மந்திரமோ எது இருக்கோ அதை படிச்சுட்டா போதுங்க. இப்போ வந்து நான் வந்து என்னுடைய குலதெய்வ படமும் இருக்குது. குலதெய்வத்தை வந்து நான் வந்து கலச சொம்பில் வந்து ஆவாகனம் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறதுனால அதுக்கு வந்து நான் வந்து காயத்ரி மந்திரம் சொல்லிவிட்டு லக்ஷ்மி போற்றி படிச்சுட்டேன். இதுதான் என்கிட்ட உள்ள காமதேனுவோட ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோவுக்குமே வந்து நான் வந்து சந்தன குங்குமம்லாம் வச்சுருந்தேங்க. இதுதாங்க என்னுடைய மாட்டுப் பொங்கலோடைய எளிமையான பூஜை. இவ்வளோ தாங்க நான் செஞ்சேன். கோமாதாவுடைய விக்கிரகம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து மகாலட்சுமி தாயார் படத்துக்கும் அவங்க சிலைக்கு உருவத்துக்கும் முன்னாடி நம்ம அவங்கள பார்த்தா மாதிரி வச்சிடணும். எப்போவுமே பின்புறத்தை தான் நம்ம பார்க்கணும், அந்த மாதிரி தான் வைக்கணும். அது மாதிரி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பக்கத்தில் உள்ள மாடுகளுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவு ஏதாவது ஒரு உணவை கொடுக்கலாம். அது வந்து பக்கத்தில் மாடு வந்தது, கொடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப எளிமையாக என்னுடைய மாட்டு பொங்கலும் நல்லபடியாக முடிஞ்சது. இந்த வீடியோ பதிவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.